என்னங்க இப்படி அடிக்கிறீங்க? பொட்டல பட்டிருந்தா?
இவனுக்கு என்ன பைத்தியமா? வாடா.
சர்தார்ஜி,
ஒன்னும் அடிப்படல,
வீட்டுக்கு போனா தான் தெரியும்.
வீட்டுல அடிப்பாங்க.
இல்ல இல்ல, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் வலியே தெரியும்னு சொல்ல வந்தேன்.
ஜாக்கிரதை.
தக்க சமயத்துல வந்து காப்பாத்துறீங்களே,
நம்ம கடமையை நான் செஞ்ச அவ்வளவுதான்.
என் கடமை. இந்தாங்க, இதை வாங்கி.
உள்ளவை வைங்கடா. நம்ம பரம்பரை குத்து பழக்கப்பட்ட பரம்பரை, வாங்கி பழக்கம் இல்லை. தம்பி நல்லா இருக்கு.
என்னவன் அவங்களோட ஒருத்தனா வந்தான், சண்டை நடந்தப்போ என் பக்கம் சேர்ந்துக்கிட்டான். ஆமா, ஆண்டவனுக்கு தெரியாதா எப்ப அஞ்சாம் படி அனுப்பணும்னு? அதான் நல்ல டயத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறான்.
எங்க நீங்க யாருன்னே அவர் தெரிஞ்சுக்கலையா?
நான் எப்படிமா பழைய பாஸ்கரா தைரியமா அவன் முன்னால போய் நிக்க முடியும்? அவன் ராமுதான் தெரிஞ்ச உடனே நான் சர்தாஜி மாதிரி வேஷம் போட்டு இல்ல அவனை காப்பாத்தினேன்.
ராமு, பாஸ்கர், ராமு, பாஸ்கர்,
ராமு, உனக்கு வசதி வந்ததை கேள்விப்பட்டதோ நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷப்பட்டோம் தெரியுமா? ஆனா அன்னைக்கு உன்னை நீச்சல் குளத்துல பார்த்ததும், யாரு அந்த பொண்ணு?
நான் துச்சமா மதிச்சனே உயிர், இந்த உயிருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் மதிப்பு போட்டவடா. அவகிட்ட ஏன் அந்த பணத்தை வாங்கினேன் ஆகி போச்சுடா. அவ்வளவு தொல்லை கொடுத்துட்டான். அன்னைக்கு கூட சில முரடுங்க கிட்ட மாட்டிக்கிட்டேன். நல்ல வேளை கடவுள் மாதிரி ஒரு சர்தார்ஜி வந்து ஆமா,
உன் உயிரை காப்பாத்தினா. அதுக்காக நீ அவனுக்கு அஞ்சு ரூபா பணம் கொடுத்த. ஆனா அவன் எங்க பரம்பரை கொடுத்து பழக்கப்பட்டதே தவிர வாங்கி பழக்கப்பட்டதில்லைன்னு சொன்னான்ல. ராமு, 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 என் ராமுக்கு பக்கத்துல இந்த பாஸ்கர் எப்பவுமே இருப்பான்டா.
நீ ஏடா காப்பாத்துற? அந்த நாடகக்காரியால நடக்க கூடாதது ஒண்ணு நடந்து போச்சுடா.
என்னடா
இப்ப நான் நான் ஒரு கொலைகாரன்.
எப்படி?
எனக்கு எனக்கு தெரியலடா, எனக்கு தெரியலடா.
கான்ஸ்டபிள், இந்த பொண்ணுக்கு அப்பேன்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்கிறானே கண்ணாடி போட்டவன், அவன் இங்க வந்தான்னா உள்ள விடாதீங்க, இங்கேயே அரெஸ்ட் பண்ணி இமீடியட்டா ஸ்டேஷனுக்கு கொண்டாங்க. பை the by, இந்த பொண்ணும் அவனும் எந்த காரணத்தை கொண்டும் சந்திச்சு பேசக்கூடாது. வாட்ச் பண்ணுங்க. Be careful.
வாங்க.
என்னையே சார் அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கீங்க?
தேவையா? உங்க மாப்பிள்ளை பேர் என்ன?
சங்கர்.
அவர் செத்துட்டாருல்ல?
ஆமா. ஏன் அப்படி கேக்குறீங்க?
அப்படிதான் கேட்போம். அங்க யாருன்னு பாருங்க.
நோ மாப்பிள்ளை சங்கர் இல்ல, இது என் மாப்பிள்ளை சங்கர் இல்ல, அவர் செத்து போயிட்டாரு.
சிங்காரம், எப்படி உன் பேர் இன்ஸ்பெக்டருக்கு தெரிஞ்சதுன்னு பாக்குறியா? நீ மாப்பிள்ளைன்னு சொன்னிய சங்கர், அவன் எல்லா உண்மையும் எனக்கு சொல்லிட்டான். ஏன் ஏன் அரெஸ்ட் பண்ண இப்ப தெரியுதா உனக்கு? கான்ஸ்டபிள், இந்த ஆளை லாக்கப்ல தள்ளு. Quick. All the constables, follow me.
என்னடி என்னடா தலையில கையில எல்லாம் கட்டு, எப்படி அடிபட்டது? என்ன அறிவு கட்டவனே, என்ன கவனமா இரு கவனமா இருன்னு சொல்லுவியே, முதல்ல யார் மாட்டிட்டாங்க பாத்தியா? எங்க உன்னை அரெஸ்ட் பண்ணாங்க, எப்படி இங்க வந்த?
எல்லாம் ஹேமாவாலதான். அவ தான் காட்டி கொடுத்துட்டா. தான் மாட்டிக்கிற நிலை வந்த உடனே என்ன மாட்ட வச்சுட்டா.
நினைச்சேன் ஆரம்பத்திலிருந்தே உன்னை நான் எச்சரிக்கிறேன். அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்க வேண்டிய பொறுப்பை கேவலம் ஒரு பொம்பளை கிட்ட விடாத எத்தனை தடவை நான் கேட்டிருப்பேன். அவன் நம்ம பார்ட்னர், அவ்வளவு நம்பிக்கை உனக்கு அவன் மேல. இப்போ நம்ம ரெண்டு பேர்த்தையும் உள்ள தள்ளிட்டா பாத்தியா? ஐயோ, அஞ்சு லட்சம் ரூபாய் போச்சே.
இன்ஸ்பெக்டர் என்ன எதுக்காக வர சொன்னாரு?
தெரியாதுங்க, உட்காருங்க, வந்துருவாங்க.
ஏமா
சிங்காரம், சிங்காரம், நீ எப்படி உள்ள?
என்னடி உண்மை தெரியாத மாதிரி கேட்கிறேன். என்னையும் சங்கரை உள்ள தள்ளிட்டு பணத்தோட ஒரு திட்டம் போட்டு வேலை செய்யற. இப்ப மட்டும் என்ன அதிர்ச்சி?
சங்கரா, ஐயோ, ஏமாந்துட்டியே சிங்காரம், ஏமாந்துட்டியே. இவ சங்கர் இல்ல, ராமு.
அப்போ தண்ணி தண்ணின்னு தவிச்சது, பாட்டில் எடுத்து என் கையாலே அடிச்சு கொன்னது. ஏமா நம்ம சங்கரை நானே கொன்னுட்டோமா?
ஐயோ, என்ன காரியம் செஞ்சுட்டே சிங்காரம். ஆமா, இன்ஸ்பெக்டர் கிட்ட இதெல்லாம் ஒண்ணு சொல்லலையே.
இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் எதுவுமே சொல்லல.
எங்கிட்ட எதுவுமே சொல்லல. பட் இந்த டேப் ரெக்கார்டர் கிட்ட அத்தனையும் சொல்லிட்டீங்க. இதுக்குள்ள மைக் இருந்தது உங்களுக்கு தெரியாம ராமுவ சங்கர் நினைச்சு உண்மையை புட்டு புட்டு பேசிருக்கீங்க. கேக்குறீங்களாமா? கான்ஸ்டபிள், டேப் ஆன் பண்ணு.
ஆரம்பத்திலிருந்தே உன்னை நான் எச்சரிக்கிறேன். அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்க வேண்டிய பொறுப்பை கேவலம் ஒரு பொம்பளை கிட்ட விடாத எத்தனை தடவை நான் கேட்டிருப்பேன். அவன் நம்ம பார்ட்னர், அவ்வளவு நம்பிக்கை உனக்கு அவன் மேல. இப்போ நம்ம ரெண்டு பேர்த்தையும் உள்ள தள்ளிட்டா பாத்தியா?
பாத்தீங்களா மேடம், உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காருன்னு?
துரோகி, என்னையா சந்தேகப்பட்ட? நம்ம மூணு பேரும் பிசினஸ் பார்ட்னர்ஸ் சொன்னீங்கல்ல சார், நடந்தது எல்லாம் நான் சொல்றேன். நான் வழிய போய் ராமு கிட்ட பழகி பணம் கொடுத்து அவன் தற்கொலை பண்ணிக்கணுங்கிற எண்ணத்தை கைவிட தேவை. தேவையான நாள் வந்தப்போ நான் ராமுவை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். ஆனா இப்ப எல்லாம் வீணா போயிடுச்சு.
எந்த உருவ ஒற்றுமையை சாதகமா வச்சு நீங்க திட்டம் போட்டீங்களோ அதே உருவ ஒற்றுமையை வச்சு தான் நான் உங்களை பிடிச்சேன். Constable, open the lockup.
Ramu, நீ வெளிய வா.
மேடம், நீங்க உள்ள போங்க.